ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து சூரை மீன் வறுத்தாச்சு. கேரளா ஸ்டைலில் வைப்போம் இல்லையா, அந்த டைப் தான் மீன் குழம்பு எப்படி வைக்கணும்னு வாங்க பார்க்கலாம். ஒரு தேங்காயை துருவி வச்சுருக்கேன். அது கூட கொஞ்சமாக சின்ன வெங்காயம், பூண்டு, மஞ்சத்தூள், வெந்தயம், சோம்பு, சீரகம், மிளகு இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். ஏன்னா நான் குழம்பு மசாலையாக நம்ம இதெல்லாம் போட்டு தான் அரைக்கிறதுனால கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். நீங்கள் வெறும் மிளகாய்த்தூள் போடுறதுன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. நான் மட்டன் மசாலா, கொஞ்சம் தனியாத்தூள், வெறும் மிளகாய்த்தூள், நம்ம வீட்டில் அரைப்போம் இல்லையா மிளகாய்த்தூள், அது எல்லாமே ஒரு அரை அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டு மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். எண்ணெயெல்லாம் ஊற்ற வேண்டாம், சும்மாவே அப்படியே வறுத்து எடுத்துடலாங்க. வறுக்கும் போதே நல்லா ஒரு மணம் வாசனை கம கமன்னு வரும். இந்த காசிமேடு போயிருந்தாங்க வீட்டில் அவர், அங்கேருந்து சூரை மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சூப்பராக நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்த ஒரே மீன் வந்து ஒரு 3 கிலோ இருக்கும் போல் அந்த மீன், அந்த அளவுக்கு இருந்து கட் பண்ணியே வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதுபோல் இந்த குழம்புக்கு வந்து தக்காளி வெங்காயம் பெருசாக தேவைப்படாது. பச்சை மிளகா 2, கருவேப்பிலை, ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், புளி தேவையான அளவு கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அரைச்சதையும் தேங்காயும் இதோட சேர்த்து தேவையான அளவு நல்லா தண்ணி ஊற்றி உப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு மீனையும் போட்டு இறக்குனா நமக்கு சூப்பரான மீன் குழம்பு ரெடி. நம்ம வெங்காயம் தக்காளி வதக்கி வைக்கும்போது மீன் வந்து போட்டோம்னா உடஞ்சிரும். இதில் வந்து நம்ம எவ்வளோ நேரம் கொதிக்க வச்சாலும் பாருங்களேன், மீன் உடையவே உடையாது. இந்த டைப்பில் செம்ம டேஸ்ட்டு. மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலே அது நான் குழம்புக்கு ஒரு தனி டேஸ்ட்டே கொடுக்கும். அந்தளவுக்கு மீன் நல்லா இருக்குது பாருங்கள். நல்லா இந்த மீன் வந்து இப்படி தான் இருக்கும், மட்டன் மாதிரி தாங்க இருக்கும். வஞ்சர மீன் பீஸெல்லாம் எப்படி இருக்கும் அதே மாதிரி இருக்கும். வஞ்சர மீன் காஸ்ட்லியாக இருக்கும், எல்லாராலும் வாங்க முடியாது. அதுக்கு பதில் நீங்கள் இந்த வாங்கி சாப்பிடலாம். அந்தளவுக்கு முள்ளெல்லாம் பெருசாக இருக்காது, நடு முள் தான். எனக்கு பிடிச்சிருக்கு, எப்போயாவது வாங்குவோம். ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் அவ்வளோ நல்லாயிருக்கும் மீன். நல்லா தலை வாலெல்லாம் போட்டு குழம்பு வச்சுட்டு பீஸ் எல்லாம் போட்டு வறுத்தாச்சு. வறுக்கிறதுக்கு சாதாரண மிளகாத்தூள், கொஞ்சம் பெப்பரு, கொஞ்சம் தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு மசாலா தடவி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம லெமன் ரைஸு, ரசம் சாதம், சாம்பார் சாதத்து கூடலாம் வச்சு சாப்பிடும்போது செம்ம சூப்பராக இருக்கும். பொரியல்லாம் எதுவுமே இல்லைனாலும் பரவாயில்லைங்க, இது மாதிரி ஒரு 2 பீஸை வறுத்து வச்சு ஏதாவது ஒரு லைட்டாக வச்சு சாப்பிட்டோம்னாலே குழந்தைங்களுக்கு ஈஸியாக இருக்கும் கொடுக்குறதுக்கு சாப்பாடு. நல்லா மசாலா போட்டு வச்சாச்சு. இது ஊறட்டும், அப்புறமா நம்ம வறுத்துக்கலாம். காலையிலே சமையல் பண்ணி வச்சாச்சுங்க, வேலை முடிஞ்சிச்சு. சண்டேனாலே டக்குன்னு எனக்கு வேலை முடிஞ்சிடும். மீன் குழம்பு வச்சேன்னா டிஃபனுக்கு சாதம் எல்லாத்துக்கும் நமக்கு மேட்ச் ஆகிடும். கொஞ்சம் மீன் குழம்பு நல்லா கொதிச்ச பிறகு தாளித்து கொட்டிடலாம். தேங்காய் எண்ணெயில் கடுகு கருவேப்பிலை தாளித்து கொட்ட வேண்டியதாங்க. மீன் பாருங்கள் உடையவே இல்லை, இவ்வளோ கொதிச்சுமே செம்ம வாசனை, டேஸ்ட்டு கம்ம கம்மன்னு அவ்வளோ நல்லா இருந்தது. அதில் சூப்பரான மீன் குழம்பு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்களேன். மீன் எதுவுமே இல்லைனாலும் பரவாயில்ல, வெண்டைக்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய் போட்டாலுமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. தோசையோடு வச்சு சாப்பிட நல்லாயிருக்கும். மத்தியானம் நைட்டுக்கு எல்லாத்துக்கும் ஒரே குழம்பு தான்.
டக்குன்னு வேலையும் முடிஞ்சிடுச்சு. மீன் வறுத்த உடனே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கவே, செம்ம கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இந்த மீன் கிடைச்சா ட்ரை பண்ணி பாருங்கள். சூற மீன் இது பேர். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய சத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த மீன் இங்கே சென்னையில் வந்து பெருசாக நிறைய பேர் விரும்ப மாட்டேன்றாங்க. ஊரில் நிறைய பேர் வாங்கி சாப்பிடுவாங்க. அடிக்கடி ஊருக்கு போனால் வாங்கி சாப்பிடுவோம். ஆனால் இங்கே வந்து பெருசாக வாங்க மாட்டோம். எப்போயாவது கிடச்சுன்னா கண்டிப்பாக இந்த மீன் வாங்கி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay, bye friends. அப்புறம் பசங்க வந்து ஏதோ ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டுருந்தாங்க, சிக்கனில் ஏதோ. இது எனக்கு ஒன்றும் பிடிக்கல. ஆனால் பசங்களுக்கு காரம் இல்லாமல் இந்த டோனட்டு, பீட்ஸா, இந்த மாதிரி பர்கரு, இந்த மாதிரி ஐட்டங்கள் தான் பசங்களுக்கு பிடிக்குது. ஆனால் நம்ம கார சாரமாக இந்த மாதிரி மீனை வறுத்து அந்த மாதிரி சாப்பிடும்போது டேஸ்ட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் காரம் சாரம் இல்லாமல் கொஞ்சம் சப்புன்னு இருந்த மாதிரி இருக்குது. ஆனால் பசங்களுக்கு இதுதான் பிடிக்குது. மத்தியானம் சமையல் சாப்பிட்டு வழக்கம் போல் ஒரு படத்தை பார்த்துட்டு குட்டியாக ஒரு தூக்கம் தூங்கி போட்டாச்சு. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் என்ன சமையல் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.